உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்களோட வீடியோவே போட்டு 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 பார்த்து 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 அவனுக்கு ஃபேனாவே ஆயிடுறீங்க.
மக்கள் ஒரு ஒருத்தருமே தலைவர் தான். எங்களுக்கு தேவை வேலை செய்யற ஒரு தொண்டன். இதுல யாரா இருக்கலாம்?
பார்ட் டைம்ல வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, அவருக்கு சேலரி நல்ல சேலரி கொடுத்துருவோம்.
இல்ல,
எல்லாருக்குமே படிப்பறிவு இல்லைனாலும் பரவாயில்ல, பகுத்தறிவு ரொம்ப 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 முக்கியம்.
ஜாஃபர் சொன்னதுல ஒரு நம்பிக்கை இருக்கு. என்னன்னா, நம்ம வந்து வடநாடு இல்ல, Tamil Nadu.
இங்க ஜெயராமன் இல்ல, எந்த ஸ்ரீராமன் வந்தாலுமே கோயம்புத்தூர் மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள்.
ஒரு முக்கியமான ஆளை பேட்டி எடுக்க போறீங்க. யார் சார்?
சாதியாவும் மதமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்கிற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியது.
அப்ப நம்ம மாதிரி ஆளுங்க சந்தோஷமா இருக்கிறத இந்த சாதியிலே கண்டுபிடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். சாதி கர்மாந்திரத்தை யாரு கண்டுபிடிச்சுவேன்?
மந்திர மோதிரம் கண்டுபிடிச்சானுங்க, மந்திரி மாதிரி அதை கட்டிய பிடிச்சிட்டானுங்க.
ஓ, அப்ப இந்த ஜாதி கர்மாந்திரத்தை ஒழிச்சிட்டோம்னா ஜனங்க நிம்மதியா இருப்பாங்க போல இருக்கா?
ஜனங்க நிம்மதியா இருப்பானுங்க, நாம தான் சோத்துக்கு டிங்கி அடிக்கணும்.
இப்போ நம்ம வந்து Raththa Kothippu BP Pullingo சார்பாக வந்துட்டு சும்மா ஜென்ரலாக வந்து ஏன்னா ஏப்ரல் அஞ்சாம் தேதி ஆயிடுச்சு.
யார் ஜெயிப்பாங்கங்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்கணும்.
இன்னொரு யாரு ஜெயிப்பாங்கிற மாதிரி ஐபிஎல் மாதிரி எல்லாம் இல்லடாப்பா. இன்னும் ஒரு பதினாலு நாள்ல வந்து election வருது.
கருத்து கணிப்பு எப்படி இருக்கு, என்ன ஏதுன்னு ஒரு டிஸ்கஷன்.
அதுவும் வேணாண்டாப்பா, கருத்து கணிப்பு நமக்கு வேண்டாம். இப்போ நம்மளோட மெயின் கான்செப்ட் என்னன்னா, வெளியே வந்து மவுத் டாக்குன்னு சொல்லுவோம்ல, டீ கடையில பொதுத்தலங்கள்ல என்ன பேசிக்கிறாங்க. ஸ்டார் கேண்டிடேட்னு ஒரு ஜோக் ஒன்று போயிட்டு இருக்கு. ஸ்டார் கேண்டிடேட்னா என்னடாப்பா?
ஸ்டார் கேண்டிடேட்னா யார் வந்து ரொம்ப பிரபலமா தெரியுறாங்களோ அவங்க தான் ஸ்டார் கேண்டிடேட்.
சரி, எப்படி அவங்க பிரபலமா தெரிகிறாங்க?
யாரு ஏண்டா ஓட்டு போடக்கூடாது ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி சொல்லியே நீங்களே ஓட்டு போட்டுருவீங்க மாதிரி இருக்குடா. நான் அந்த அளவுக்கு வீடியோ அப்படி பாக்குறீங்க.
எது
நம்மால் மைக் எடுத்தாரு, ஏதோ சொல்றாரு.
சொல்ல வந்தேன், சரி அதான் நாலு நிமிஷம் அலௌட்.
இல்ல இல்ல உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்களோட வீடியோவே போட்டு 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 பார்த்து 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 அவனுக்கு ஃபேனாவே ஆயிடுறீங்க.
ஏன்னா இப்ப நான் ஒரு வீடியோ எடுத்து நான் ஒரு லைக் பண்ணி ஏதாவது ஒண்ணு பார்த்தேன். இப்ப நாம் தமிழர் seeman னா உங்களுக்கு நிறைய தெரியும் அவர் எப்படி பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வளர்மதி, இப்ப வீரப்பனோட டாக்டர் வேற பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க பண்ணும்போது இந்த இதை பண்ணும்போது அவங்க பேசுற ஒவ்வொரு விஷயமே பயங்கர இன்ஸ்பிரேஷன் ஆகும். ஏன்னா இப்போ முந்தா நேத்து என்ன பண்ணாரு, annamalai ஸ்லீப்பர் செல்லுன்னாரு. அப்புறம் இப்போ சொத்து மதிப்பு வேற எவ்வளவு உயர்ந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி பேசும்போது நம்ம நாம் தமிழர் பத்தி பேசினா அவர் பேசுனது எல்லாமே நமக்கு அப்படி வீடியோ வருது. ஆக்சுவலாக எனக்கே ஒரு விஷயம் என்னன்னா, சரி நம்ம ஏன் இந்த டைம் இவங்களுக்கு போடக்கூடாது, அந்த இன்ஸ்பிரேஷனான ஸ்பீச் பார்க்கும்போது அப்படி தோணுது. அப்படியே நீங்க annamalai அவர்கிட்ட போனீங்கன்னா annamalai யும் இதுதான் பண்றாரு. எத்தனை ஆடுன்னு சொல்றான், அது இது சொல்றான், பிரியாணி போடுறேன்னு சொல்லி இவங்க எல்லாருமே அதெல்லாம் பண்றாங்க. ஆனா இருந்தாலும் அவரோட ஸ்பீச் கேட்டீங்கன்னா அவரோட ஸ்பீச்சு நான் வந்து ஒரு வளமான நாடை உருவாக்குவேன், டிஜிட்டல் India உருவாக்குவேன் அப்படின்னா எனக்கு என்னமோ டிஜிட்டல் India ங்கிறத இதனால மட்டுமே அவங்களோட எலெக்ஷனுக்கு மட்டுமே அவங்க ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது.
ஏய், நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
காலத்துல எங்க அப்பா எல்லாம் படிக்கும்போது வெறும் பேப்பர் படிப்பாரு, பேப்பர் படிப்பாரு, ரேடியோ கேட்பாரு, news ல அடுத்த நாள் காலையில அந்த மாதிரி வரும். எலெக்ஷனுங்கிறதே நமக்கு அனுபவிச்சதுக்கு அப்புறமா அடுத்த நாள் தான் வரும். ஆனா இப்போ Social Media ங்கிறது டக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்துருது. இப்போ எனக்கு அது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நம்ம Social Media ல பாக்குறோமா, இது இது பேப்பரை பத்தி பண்றோமா அப்படிங்கிறது புரியல. ஆனா இவ்வளவு தூரம் ரீச் ஆகி ஆனா இது எல்லாமே தப்பான இடத்துல போய் சேருமோ அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு பயம் ரொம்ப அதிகமா இருக்கு.
என்ன சொல்றீங்க நீங்க? வீட்டுக்கு வீடு கலர் டிவி, கிராமத்துக்கு கிராமம் டிஷ் ஆண்டனா, தெருவுக்கு தெருவு எஸ்டிடி பூத்துன்றான், இன்டர்நெட்ன்றான். எல்லாரும் டூ வீலர்ல போறாங்க. நகை கடையிலயும் ஜவுளி கடையிலயும் ஜனங்க கியூல நின்னு வாங்குறாங்க. கிஷ்கிந்தா போறாங்க, ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடுறாங்க. இவ்வளவு ஏன், எல்லாரும் செருப்பு போடுறாங்க, வாட்ச் கட்டுறாங்க. மக்களோட வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு. கடந்த பதினஞ்சு வருஷமா பஞ்சம் பட்னின்னு எவனா செத்தான்னு செய்தி வந்திருக்கா சொல்லுங்க.
மிஸ்டர் பார்த்திபன் கரெக்டான கருத்து தான், இல்லை சொல்ல. இந்த நீங்க வந்து கேட்டீங்கல்ல Social Media வை பார்த்து பார்த்து அப்படின்னு, நான் சொல்ற மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் ஸ்கேம்னு சொல்லலாம். அது நம்ம அப்பாக்கள்லாம் இருக்காங்களே, நீங்க அப்பாவை பத்தி பேசுனீங்கல்ல, அப்பாக்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க தான் Minset பண்றாங்க. போய் அம்மாக்களை Minset பண்றாங்க. அவங்களுக்கு யாரை பிடிக்குது, எங்க அப்பாவுக்கு எப்படி பிடிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த டைம் நீங்க சொல்ற மாதிரி வந்துட்டு news பேப்பரு அது இதுன்னு. இப்போ வந்து எல்லாரும் இப்போ நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்பாவுக்கு அம்மாக்கெல்லாம் ஆண்ட்ராய்டு ஃபோன் வாங்கி கொடுக்குறோம். அதில் ஒரு மெயில் ஐடி ஒன்று ஓப்பன் பண்ணி யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு எல்லாம் இன்ஸ்டா இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்றோம். ரிட்டையர் ஆன பீப்புள் இவங்கெல்லாம் ரெஸ்ட் பேப்பர் படிப்பாங்க, news பார்ப்பாங்க. திரும்ப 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 அதை பற்றி பார்த்துட்டே இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து மீடியா வந்து Minset பண்ணுது, இவன் தான் ஜெயிக்க போறான். அவங்க தான் வெளியே வந்து ஆவின் கடையிலையும் ஒரு மெக்கானிக் ஷாப்லையும் பஸ் ஸ்டாண்ட்லையும் வந்துட்டு என்னதான் இவர் ஜெயிச்சிருவாரு, இவர் வந்து படிச்சிருக்காரு, இவர் ஜெயிச்சிருவாரு. படிக்காதவங்களும் நிறைய பேர் வந்து ரூலிங் பார்ட்டியில வந்து நமக்கு நல்லது பண்ணியிருக்காங்கல்ல, படிச்சாதான் நல்லது பண்ணணுமா? இந்த மைண்ட் செட்டுக்கெல்லாம் காரணம் வந்துட்டு social media. Social media social மீடியால இருந்து எங்க அப்பா கன்வெர்ட் ஆகுறாரு, எங்க அப்பா வந்து எங்க அம்மாவை கன்வெர்ட் பண்றாங்க, எங்க அம்மா வந்து மகள் மருமகன்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இப்படிதான் ஸ்ப்ரெட் ஆகி இப்ப நீங்க சொல்றீங்கல்ல எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அவர் ஜெயிச்சிருவாரு அவர் ஜெயிச்சிருவாரு. ஸ்டார் கேண்டிடேட்டா எங்க அப்பா நிர்ணயம் பண்றாரு. எங்க அப்பாவுக்கு என்னன்னே தெரியாது, அவருக்கு வந்து ஒருத்தர் நிர்ணயம் பண்ணிட்டு போறான். ஒருத்தனோ ஆர் Social Media வோ ஒரு லிங்கை வச்சு ஒரு கேண்டிடேட்டை முடிவு பண்றாங்க. இதுதான் நடக்கிற மிகப்பெரிய ஸ்கேம்.
அப்படின்னு நான் சொல்ல, Human rights commission report சொல்லுது.
இப்ப நாங்க வாழ்றதுக்கு நீங்க பண்றீங்களா இல்ல நாங்க எப்- எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஒண்ணும் புரியல. அப்புறம் ஏன் இப்ப annamalai எப்படி ஸ்டார் கேண்டிடேட்டா மாட்ட முடியும் அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஏன்னா அந்த காலத்துல எல்லாருமே எங்க அப்பா தாத்தா எல்லாருமே ஏன் அப்படி இவ்வளவு போனாங்கன்னா கொள்கைகள் பிடிச்சிருக்கிற ஒரு விஷயத்தை தான் நமக்கிட்ட திணிச்சாங்க. ஏன்னா எங்க அப்பா பள்ளிக்கூடம் போகும்போது அப்படிதான் சொல்லி அனுப்புவாரு. என்ன சொல்லுவாருன்னா, தோலை கண்ணை மட்டும் விட்டுருங்க, தோலை உரிச்சு கையில கொடுத்துருங்க, நல்லா படிக்கலைன்னா பிச்சு போடுங்க அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சாங்க.
ம் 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 ம்
ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கு டிஜிட்டல் India? இந்த டிஜிட்டல் India வை எப்படி யார் ஸ்டார்ட் பண்ணா?
மோடி.
பிர- பிர- பிரசாந்த் கிஷோர் வச்சாரு, காங்கிரஸை போட்டு தாக்கி தாக்குன்னு தாக்கி அது இதுன்னு பண்ணி வந்துட்டாரு.
ஆமா. ம் ம்
வந்துட்டு சரி வந்தது நல்ல விஷயம் தான், ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டாரா அப்படின்னு பார்த்தா எ- பண்ணாரு.
ம் பத்து வருஷத்துல எவ்வளவு விஷயம் பண்ணாரு?
அங்க பஞ்சாப்ல போனா எலிக்கறி சாப்பிட்டான், ப- அ- அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி டிஜிட்டல் India ன்னு சொன்னாரு.
நூறு வருஷம் பின்னாடி
கூகுள் பே எனக்கு தெரிஞ்சு கூகுள் பேல ஐம்பத்தோரு ரூபா வரது கூட நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். இப்பெல்லாம் முன்னாடி காசு வர்றது இல்ல.
முன்னூத்தி ஐம்பத்தோரு ரூபா வருது இப்ப.
ஆமா, இப்ப முன்னாடி எல்லாம் இப்ப வர்றது
வருது தலைவரே, உங்களுக்கு தெரியாது விஷயம்,
எங்க கூகுள் பேக்கும் கூகுள்
இல்ல இல்ல பாஞ்சு லட்ச ரூபா பாஞ்சு
விஷயமே தெரியாது.
கூகுள் பே
லட்ச ரூபா தராங்க. இல்ல இல்ல பத்து வருஷம் வளர்ச்சிங்கிறாங்க.
ம் ம்
என்னோட வாழ்க்கைய எடுத்துக்க, பத்து வருஷம் இல்ல இருபது வருஷமா நான் இப்படியே தான் இருக்கிறேன். நான் எந்த முன்னேற்றத்துக்கு காணல. ஒரு பே- ஒரு இதுக்கு சொல்றேன், எல்லாருமே அப்படித்தான் இருக்கிறாங்க.
தலைவரே இதுக்கு ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு.
பணக்காரன்
தனிநபர் ஒழுக்கம்னு ஒண்ணு இருந்துட்டா இருக்குல்ல, அதுக்கப்புறம் ஈஸியா தலைவர்கள் மேலயோ அரசாங்கத்து மேலயோ யாருக்கு மேலயோ நமக்கு நம்ம வந்து சேஃபா இருக்கோம் அப்படிங்கிறது சுயநலம்.
ஒழுக்கத்தை யார்
நம்ம ஒழுக்கமா இருக்கங்கிறது இன்னொரு நூறு பேத்துக்கு வந்து நம்ம கத்து கொடுக்குற சைலண்டான பாடம்.
இல்ல நான் அப்படியே சொல்றேன், எந்த தரமும் இப்ப நான் திருப்பி சொல்றேன். இப்ப எல்லாருமே சொல்றாங்க annamalai, மாண்புமிகு annamalai tamil பா- பாஜக தலைவர், திரு மு க stalin dmk தலைவர், udhayanithi மாண்புமிகு udhayanithi அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
ஆக்சுவலா யார் இவங்களுக்கு மாண்புமிகுங்கிற பட்டம் கொடுக்குறாங்கன்னு தெரியல.
ம்
ஆக்சுவலா உண்மையாலுமே இவங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்கறது நம்ம தான் மக்கள்.
மக்கள் ம்
கடைசியில மாண்புமிகு மக்கள் தான் வரணும்.
ம்
மக்கள் ஒரு ஒருத்தருமே தலைவர் தான். எங்களுக்கு தேவை வேலை செய்யற ஒரு தொண்டன், எங்களுக்காக வேலை செய்யற ஒரு தொண்டன் தேவைப்படுறாரு. அது யாரா இருக்கலாம், அந்த உங்க நாலு பேர்த்துல இப்ப இப்ப இருக்கிற நாலு பேர்த்துல யாரா இருக்கலாம்.
பார்ட் டைம்ல வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, அவருக்கு சேலரி நல்ல சேலரி கொடுத்துருவோம்.
இல்ல தனி மனிதனோட ஏய் சீரியஸா பேசிட்டு இருக்கும்போது கலாச்சிங்கன்னா
ரெண்டு பேரும் குண்டனாக இருப்பானுங்க.
இதுல நீ யார் மேல கை வச்சினாலும் சிக்கல் தான், அது என்ன பாதிக்கும். No arrest, no tear gas. கொஞ்ச நேரம் அவங்களே கத்திட்டு அடங்கிடுவாங்க.
மாட்டாங்க. அது யாருன்னு சொல்லுங்க.
ஆனா அது யாரு?
நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஜெகநாதன்.
கலாமணி ஜெகநாதன். இப்ப நம்ம வந்து யாருக்கும் மார்க்கெட்டிங் பண்றதுக்காக வரல, பண்ணல, ஓகேவா?
நம்ம கண்டிப்பா பண்ணல, கண்டிப்பா பண்ணல.
இப்போ வந்து
அதாவது நான் மார்க்கெட்டிங் பண்ணல. இப்ப வந்து புதுசா ஒருத்தங்களை தேடி தொலாவி புடிச்சு அவங்களுக்கு நீங்க ஓட்டு போடுறதை விட உங்களுக்கு நாலு ஆப்ஷன் தான் இருக்கு.
ம்
ஏன் நாலு ஆப்ஷன் இருக்கு? சுயிச்சா நிக்கிறதுல எங்கடா?
சுயேட்சையா நிக்க சொல்லு, அவங்க ஆப்ஷன் இருக்கு. அவங்கள பத்தி யாராவது ஒரு மீடியால சரி நாலு பேர் தவிர அஞ்சாவது பேர் நீ சொல்லு, சுயேட்சையா நிக்கிற ஒருத்த பேர் சொல்லு.
டேய் அப்பா, டேய்
ஏய் சல்மான்ரா.
கான்செப்டே வந்துட்டு ஐடி விங்கு பயங்கரமா வேலை
கான்செப்ட். ஆமா,
ஆமா,
செய்யறாங்களா? ஐடி விங்னாலதான் யூடியூப்ல லிங்க், இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம்ல வந்து ரீல்ஸ், ஷார்ட்ஸ், இத பார்த்துதான் repeat mode repeat mode repeat மோடுன்னு பார்த்துதான் மவுத் டாக் வந்து வெளியே வருது.
இல்ல மக்களே, மொத்தமும்
இவர் தான் ஜெயிக்க போறாரு, இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு Social Media ல இன்ஃபுளுன்ஸ் ஆயிட்டு வெளியே வந்து பேசுறாங்கல்ல, அந்த பேசுறவங்களை வச்சுதான் மக்கள் வந்து ஓகே இவர் ஜெயிச்சிருவார் போல இருக்கு.
வாசி இல்ல இல்ல
அந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் பிரெயின் வாஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பத்தொன்பதாம் தேதி காலையில எட்டு மணிக்கா இருந்தாலும் சரி, மதியானம் சாப்பாட்டு சாப்பாடு முடிச்சு நீங்க ஓட்டு போட போனாலும் சரி, இல்ல சாயந்தரமா வெயில் தாழ்ந்ததுக்கு அப்புறம் போய் ஓட்டு போட போனாலும் சரி, அந்த ஒரு நொடி ஆமா இல்ல இத்தனை நாள் வந்து நம்ம பார்த்த வீடியோல நம்ம பா கேட்ட ஆடியோல இதெல்லாம் இவன் தான் ஜெயிக்கும், சரி அவனுக்கே போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு செகண்ட்ல பிரெயின் வாஷ் ஆயிட்டீங்கன்னா இவங்க பண்ற வேலைக்கெல்லாம் அதுதான் வந்து ஆதாயம். அவங்களும் அதை நினைச்சுதான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் மைண்ட், நம்மளை Minset பண்றாங்க. நீங்க ஒரு யூடியூப் லிங்கை வச்சோ இல்ல ஒருத்தர் பேசுறத வச்சோ ஓட்டு போட வேண்டாம். சுயமா சிந்திச்சு நாலு பேர் நிக்கிறாங்களா, யார் யாரு, சரி இதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணாங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, நம்மளை நேர்ல வந்து பார்த்தாங்களா, இல்ல நமக்கு வந்து வாழ்வாதாரத்துல வந்து ஏதாவது மாற்றம் மாற்றம் வந்து கொண்டு வர போறாங்களா, இல்ல மாத்தி இருக்காங்களா, இத்தனை கேள்வி பதில்கள் உங்களுக்குள்ள இருக்கணும்.
அவங்க யாரு?
புருஷன் வந்து பொண்டாட்டியை இன்ஃபுளுன்ஸ் பண்ணாலும் சரி, பொண்டாட்டி புருஷனை இன்ஃபுளுன்ஸ் பண்ணாலும் ஓட்டு போடுற தகுதி நீங்க உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. நீங்க மட்டும்தான் தனியா போய் ஓட்டு போட போறீங்க. அது அந்த என்ன சொல்ற ரேஷனல் திங்கிங், பகுத்தறிவு. எல்லாருக்குமே படிப்பறிவு இல்லைனாலும் பரவாயில்ல, பகுத்தறிவு ரொம்ப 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 முக்கியம். அந்த பகுத்தறிவோட நீங்க போய் ஓட்டு போடுங்க. இது என்னோட கருத்து.
எனக்கு வந்து ஜாஃபர் சொன்னதுல ஒரு நம்பிக்கை இருக்கு. என்னன்னா, நம்ம வந்து வடநாடு இல்ல, Tamil Nadu.
சும்மா இருந்தா காட்டு மாடு அப்படின்னு மறுபடியும் சொல்றேன் சார்.
மறக்க இது என்ன ரேட்டு பேசிட்டு இருந்து மறந்துட்டீங்கள.
ஒரு ஒரு வீட்லயும் அரசியல்னு எடுத்தா குறை சொல்றதுக்குன்னு ஒருத்தர் இருப்பாங்க.
பரவாயில்ல.
இப்போ குறை சொல்றதுக்கு இருக்கிறவங்க இது நாள் வரைக்கும் குறை சொன்னது உங்களுக்கு நிவர்த்தி ஆயிருக்கா? நிவர்த்தி ஆனதே இல்லை. அவங்களுக்கு ஓட்டு போடு இவங்களுக்கு ஓட்டு போடுன்னு உங்களுக்கு புத்திமதி சொல்லிட்டு அவங்க வேற ஒன்று தான் செய்வாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? இப்ப இது நாள் வரைக்கும் நீங்க ஓட்டு ஒரு தடவையாவது போட்டிருப்பீங்க, இல்ல முதல் தடவை போடுவீங்க. முதல் தடவை போடுறவங்களா இருந்தா நீங்க நீங்க ரைட் கேண்டிடேட்டை உங்க ஒரு ஃபர்ஸ்ட் சான்ஸ் இவங்களுக்கு கொடுக்கலான்ற மாதிரி சிந்திச்சு செயல்படுங்க. ஆல்ரெடி ஓட்டு போட்டவங்களா இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆல்ரெடி கொடுத்த கமிட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, நீங்க எந்தெந்த விதையிலலாம் நீங்க வந்து அவதிப்பட்டிருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால அவன் சொன்னா இவன் சொன்னான்னு கேட்காம நீங்க நீங்க சொல்றதை கேட்டு நீங்க ஓட்டு போடுங்க.
அதே மாதிரி இவன் சொல்றது கேட்காதீங்க.
ஆக்சுவலா இல்ல
இல்ல ஆக்சுவலா வந்து அவர் சொன்ன பாயிண்ட் கரெக்ட் தான். யூடியூப் லிங்க்ங்கிறது எங்களோட யூடியூப் லிங்க் கூட தான். எங்களோட யூடியூப் லிங்க் மூலியமா உங்களுக்கு சொல்றது என்னன்னா, ரேஷனல் திங்கிங் எல்லாத்துக்குமே இருக்கணும். எல்லாருமே சூஸ் பண்ணி கரெக்டா நீங்க ஓட்டு போடுங்க, இவங்களுக்கு தான் ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு வீடு வீடா வந்து நோட்டீஸ்ல கொடுக்குறாங்க.
இல்ல
அந்த மாதிரி ஆளுங்க கிடையாது. I am not the person, I am the I am the person, I am not the devil, I am the devil.
I am I am super star.
நாங்க அப்படி கிடையாது. இந்த யூடியூப் லிங்கோ உங்களை தெரியப்படுத்துறதுக்கும் உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு மட்டும்தான். இவங்களுக்கு ஓட்டு போடுங்கிறதுக்காக வந்து கிடையவே கிடையாது. அம்மாக்காவும் சரி அப்பாக்காவும் சரி.
ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறைதான் இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. அந்த அரிய வாய்ப்பை தவறாம
ஆமா, இப்போ இப்போ வந்து பத்து வருஷத்துக்கு ஒரு முறை இந்த வாய்ப்பு கிடைக்குதுன்னு நீங்க நினைச்சுக்கீங்க, அவ்வளவுதான்.
எனக்கு மக்களே, நானும் உங்களை மாதிரிதான் ஒரு அப்பாவி ஜீவன். யாருக்குடா ஓட்டு போறேன்னு சொல்லி தெரியாம கேட்டானுங்க. சரி, நானும் ஒரு பேச்சு வாக்குல ஒரு வார்த்தையை சொன்னேன்.
அதை இவன் கண்டென்ட் ஆக்கிட்டேன் நான்.
இல்ல, இவன்ட்ட கேட்டதுக்கு பதில் சொன்னது என்னன்னா, MP election வருது, யாரு கூட ஓட்டு போட போறோம் அப்படின்னு கேட்டா விஜய்க்கு ஓட்டு போடுவேன்னு சொன்னான்.
நான் மலையாள
அந்த ஒரு பதிலுக்கு தான் இந்த இந்த கண்டென்ட்டே போயிட்டு இருக்கு.
ஆமா, ஏன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னு இனி சொல்லல. அவர் வருவாரா? அதாவது அவர் அதுதான் ஏன் அவர் சொல்லவே இல்லை.
ஏங்க அவர் MP election நிக்கவே இல்லைங்க.
அதுக்குள்ளேயே அவன் ஐம்பது லட்சம் பேர் சேர்க்கிறேன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு Social Media ல என்ன அந்த இதுல அவனுக்கு என்ன பெருமைன்னு தெரியல. வாக்காள சட்டை நான் வந்து இதை பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன்னு மாலை வாரி போட்டுட்டு இருக்கிறானுங்க. அவர் முதல்ல என்ன பண்ணணும்னு அனௌன்ஸ் பண்ணிட்டார்.
அண்ணா அவர்
அதுக்கப்புறம் ஒரு ராசி அது முடிச்சதுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துட
அவர் ஒரு ரெண்டு படம் ஷூட்டிங் இருக்கு, அதை முடிச்சுட்டு
ஃபர்ஸ்ட் வந்ததை
அண்ணா நான் என் தலைவர் ஒரு ஓட்டி முடிவு பண்ணிட்டேன்னா அவர் இறங்கிடுவாருண்ணா.
நாற்பது நாற்பத்தி ஓராவது தடவை இல்லடா, அவர் பேச்சு அவரே கேட்க மாட்டாரு.
கைஸ் கைஸ் உங்க ரெண்டு பேருக்கு பின்னாடி வால் தெரியுது.
அணிலா.
இங்க வேற இங்க வேற அடின்னு சொல்லி ஓட்டிட்டு இருக்கா.
இங்க ஜெயராமன் இல்ல, எந்த ஸ்ரீராமன் வந்தாலுமே கோயம்புத்தூர் மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். கோயம்புத்தூர் மக்கள் மட்டுமல்ல, Tamil Nadu மக்களே மிக தெளிவாக இருக்கிறார்கள். அதை நான் யாருக்கு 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 ஓட்டு போடணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க.
என்ன தலை சரக்கு அடிக்கிறியா தலைவர்?
ஆஹ்
எல்லாத்துட்டையும் காசு வாங்குங்க, ஆனா ஓட்டு போடுறது மட்டும் கரெக்டான ஆளை பார்த்து ஓட்டு போடுங்க.
இல்ல எல்லாத்தட்டி காசு வேணா நீ கொடுக்குற, நீ கொடுக்குற நான் வாங்குறேன், நீ விற்கிற நான் கொடுக்குறேன்.
தொடங்குறதுல இருந்து முடிக்கிற வரைக்கும் ரொம்ப ஆர்வமா இருக்காருங்க.
ஏன்னா
முடிக்கிறதுல மட்டும் ஆர்வமா இருக்கா?
ஏ முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. கேமரா
முடிச்சலாடா.
ரொம்ப பசிக்குது மக்களே, நைட் ஒரு மணி.
Social Media ல இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்க. தயவு செஞ்சு வந்து எல்லாருமே கொஞ்சம் ரேஷனல் திங்கிங்கோட இருங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. இத எல்லாருமே சொல்லுவாங்க.
இப்படி சொல்லி அவன் ஏமாத்துவான். இல்ல இது bjp ரோஸ்ட் தான்.
டேய் மாப்பிள்ள தப்பா நினைச்சுக்காதடா. ரொம்ப நேரமா அந்த ரேஷனல் திங்கிங் ரேஷனல் திங்கிங் இல்ல ரேஷன்கள் அப்படி என்னடா மாப்பிள்ள மாத்திட்டாளுங்க. இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிவடைந்தது.
என்னப்பா போம்மா, என்னடா போம்மா.
சார், இந்த Social Media ல வந்து ஒரு பத்து நாளா நான் அதை பார்த்துட்டு இருக்கேன். உங்க அம்மாவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க அப்பாவை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து பிடிச்சிருந்தா எங்களுக்கு தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
கமெண்ட் பண்ணுங்க. ஆமா ஆமா, நிறைய தடவை வந்துட்டே இருக்குது. ஆமா, வேற ஏதாவது சொல்லு.
இது இது பிடிக்காதனால ஏதாவது ஒண்ணு பண்ணிருங்க, அப்பதான் எல்லையை வீட்டுக்கு விடுவாளுங்க.
உள்ள கொஞ்சம் மடக்கி தட்டு.
கொஞ்சம்.
Raththa Kothippu, Raththa Kothippu.
போ குமாரு, இதான் முத படி. அப்படியே படிப்படியா ஏறி எங்கேயோ போப் போற. யாருக்கு தெரியும்?